மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் திடீரென யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி கொடுத்த அஜித் பவார். மகாராஷ்டிராவில் கவிழ்ந்தது பாஜக ஆட்சி. பிரளயமான மகாராஷ்டிரா அரசியல் களம். அதாவது மகாராஷ்டிரா முதல்வர் யார் என்ற சஸ்பென்ஸ் இன்றளவும் நீடித்து வரும் சூழலில் நேற்று டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷாவுடன் தேவேந்திர பட்னாவிஸ், சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் NCP கட்சியின் அஜித் பவார் ஆகியோர் சந்தித்தனர். இந்த சந்திப்பு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸும் துணை முதல்வர்களாக ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தொகுதிகளில் ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் 145 இடங்கள் தேவை. இந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் பாஜக மற்றும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மற்றும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி மகாயுதி என்ற பெயரில் போட்டியிட்டு மொத்தமாக 230 தொகுதிகளை கைப்பற்றியது. இதில் பாஜக மட்டுமே தனியாக 149 தொகுதிகளில் போட்டியிட்டு 132 தொகுதிகளை கைப்பற்றியது. சிவசேனாவோ 57 தொகுதிகளிலும் தேசியவாத காங்கிரஸ் 41 தொகுதிகளிலும் வெற்றியை பதிவு செய்தன. அதே சமயம் இந்த மகாயுதி கூட்டணி மெகா வெற்றி பெற்றது மட்டுமே போதாதுங்க. முதல்வர் யார் என்பதை தீர்மானிக்க இன்றளவும் இந்த கூட்டணியில் சஸ்பென்ஸ் நிலவி வருகிறது. தேவேந்திர பட்னாவிஸ், ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் உள்ளிட்ட இந்த 3 பேருமே ஒருவருக்கொருவர் சற்றும் சளைக்காத சக்தி வாய்ந்த தலைவர்களாக இருப்பதாலேயே இந்த அதிகார யுத்தம் இந்த கூட்டணிக்குள் மௌனமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் நேற்று நடைபெற்ற இந்த சந்திப்புக்கு பின்னர் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. முதல்வர் யார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயம் இந்த மகாயுதி கூட்டணி அமோக வெற்றி என்றால் காங்கிரசின் மகா விகாஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா மற்றும் சரத் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கட்சிகள் அடங்கிய மகா விகாஸ் கூட்டணி ஒட்டுமொத்தமாக 46 இடங்களை மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்தித்தது. இதையடுத்து இந்த கூட்டணியில் உள்ள 3 கட்சிகளில் ஒன்று கூட பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் அமர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இனி காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியை ஏற்கக்கூடாது என உத்தவ் தாக்கரேவுக்கு சிவசேனா எம்எல்ஏக்கள் நெருக்கடி கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தோல்வியடைந்த கூட்டணி இப்படியாக சில பிரச்சனைகளை சந்திப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் இந்த தேர்தலில் பிரமாண்ட வெற்றி பெற்ற பாஜக கூட்டணி இப்போது மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்து வருகிறது.
அது என்னன்னா, என்னதான் இந்த கூட்டணி இந்த தேர்தலில் பிரம்மாண்டமாக வெற்றி பெற்றிருந்தாலும் ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சராக இருந்து வந்தார். ஆகவே இந்த முறையும் தான் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று ஏக்நாத் ஷிண்டே உறுதியாக இருக்கிறார். ஆனால் இந்த முறை மகாராஷ்டிராவில் பாஜக தான் அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அதனால் பாஜக தரப்பில் தேவேந்திர பட்னாவிஸ் தான் முதல்வராக அமர வேண்டும் என்று பாஜக மேலிடம் உறுதியாக தெரிவித்துள்ளது. இதனால் இதை பிடிக்காத ஏக்நாத் ஷிண்டே பாஜக கூட்டணியின் ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டு காங்கிரஸ் கூட்டணியோடு இணைவது குறித்து பேச்சுவார்த்தையில் இறங்கிவிட்டார். மேலும் இவரை தொடர்ந்து பாஜக கூட்டணியின் மற்றொரு முக்கிய தலைவரான அஜித் பவாரும் தற்போது பாஜக கூட்டணியில் இருந்து விலகி காங்கிரஸில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி அமைப்பதில் இப்போது பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் மகாராஷ்டிராவில் பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியுமா என்றும், அப்படியே ஆட்சி அமைத்தாலும் இந்த ஆட்சி தொடருமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.